இந்த பிரியாணி வேண்டாம் டைரக்டா சொல்லாம இன்டைரக்டா சுத்தி சொல்லிட்டு இருக்கான்.
ஹாப்பி ரம்ஜான். ஐயா பாப்பா ஹாப்பி ரம்ஜான் வாழ்த்துக்கள். ஏய் அமேகா ஹாப்பி ரம்ஜான் வாழ்த்துக்கள்.
Happy
Okay, thank you. Hi மீடியம் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்பவுமே ஒரு ஸ்பெஷலான டேன்னு சொல்லாங்க. ஆமாங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான், ஓகேங்களா? ரம்ஜான் திருநாள் தான். உலக மக்கள் அனைவருக்குமே, குறிப்பாக இஸ்லாமியர் மக்கள் மற்றும் நமது Ennaya Solra உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்ங்க. ஓகே, நம்ம ரம்ஜான் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண தான் போறோம். இப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் நான் எங்க போக போறேன் அப்படின்ட்டு. நம்ம சுகேல் வீட்டுக்கு தாங்க போக போறோம். அவங்களோட சேர்ந்து இந்த ரம்ஜான் திருநாளை கொண்டாடுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க, எனது மனமார்ந்த இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. இந்த வீடியோ ஒரு சின்ன vlog மாதிரி இருக்க போதுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். டியர் மக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம சுகில்னா வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகேங்களா, சுகில்னா வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம அடுத்தபடியே நம்ம உள்ள அப்படியே என்ட்ரி ஆகி உள்ள போவோம். ரம்ஜான் அப்படின்னாலே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். ஓகேங்களா, பிரியாணி எல்லாம் ரெடி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம அந்த விருந்துல கலந்துக்கலாம். டான்ஸ் வீடியோ வந்து நம்ம உள்ள போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா, வாங்க அப்படியே நம்ம போவோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளோட நண்பன் மாறன் அப்படியே வாங்க. மாறனுக்கு ஒரு ஹாய் சொல்லிடலாம், அவருக்கு ஒரு விஷ் பண்ணிடலாம். மாறா, நம்ம மாறன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்காரு. ஹாப்பி ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் மாறா. சரி வாங்க, அவருக்கு ஒரு விஷ் பண்ணியாச்சு. கேமரா மேலே பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் பதறாரு. மாறன் நல்ல பையன், சொன்ன மாதிரி நம்ம சுயல்னு சொல்றது தான். மாறன் நல்ல பையன். நம்ம அப்படியே உள்ள என்ட்ரி ஆகும். டோர் லாக்கில் இருக்கு. ஓகே, ஓப்பன் ஆயிடுது. கேட் ஓப்பன் ஆனதும் பார்த்தீங்கன்னா வாங்களேன், கார்த்தினை ஒளிஞ்சு பிடிச்சி விளையாண்டுருக்காங்க. யாரு கூட ஐஸ் பால் விளையாண்டுருக்காரு. கார்த்தினை தான் நம்மளுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா. ஹாப்பி ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். ஓகே வாங்க, நம்ம இங்கே பாருங்க யார் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம ஹரி ப்ரோ. ஹரி ப்ரோ பார்த்தீங்கன்னா ஹாப்பி ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் ப்ரோ. நம்ம ஹரி ப்ரோ பார்த்தீங்கன்னா சிவகாசிலேருந்து வந்திருக்காங்க. அடுத்தது மனோ ப்ரோ, ஹாப்பி ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். ஓகே, நம்ம சுகீலனா, சுகீலன் எங்க தல? சுகீலனா அங்க இருக்காங்களா? ஓகே, செல்ஃபியா? ஓகே, நம்ம பிக் ஃபேன். ஏன் தல நீ வேற? இங்க பாருங்க, சுகீலனா இருக்காங்க. ஐரா பாப்பா மேல இருக்காங்க. சுகீலனா நல்லா இருக்கீங்களா? ஓகே, நான் ஹாப்பி ரம்ஜான்னா. ஹாப்பி ரம்ஜான். ஐரா பாப்பா ஹாப்பி ரம்ஜான் வாழ்த்துக்கள். ட்ரெஸ் எடுக்க போயிருக்காங்க. வந்துட்டாங்க. ஓகேக்கா, ஹாப்பி ரம்ஜான் வாழ்த்துக்கள்.
Happy
okay, thank you. அக்கா, என்ன ஸ்பெஷல் ரம்ஜானுக்கு வந்திருக்கேன் தம்பி?
நான் புது ட்ரெஸ்,
பிரியாணி புது ட்ரெஸ்ஸா? வாவ், இங்க பாருங்களேன்.
அதுதான் ஸ்பெஷல்.
எங்கக்கா இது எங்க எடுத்தது? ட்ரெஸ் கடையில் எடுத்தது.
கடையில எடுத்தது.
ஓகே,
பேபி ஷாப்பிங் எடுத்தது.
சரி சரி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நான் ரம்ஜானுக்கு தம்பி வந்திருக்கேன். அதாவது அந்த நோம்பி காசு வந்து கேட்பாங்க, நோம்பி காசு தான் தருவாங்கம்பாங்க. நீங்க தான் நோம்பி காசு தரணும் தம்பிகளுக்கு.
நீ தான் தரணும். ஃபங்க்ஷனுக்கு வரும்போது நீ தான் வரும்
நீ என்ன வாங்கிட்டு வந்த முதல்ல?
நான் நீங்க அதை கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா?
உங்க வீட்டுக்கு நீ வந்திருக்க, என்ன நீ வாங்கிட்டு வந்திருக்க சொல்லு. நீ
நான் சொல்லி நான் சொல்லுங்க ப்ராப்பரா தானே. ஒவ்வொரு நோம்பிக்கும் பார்த்தீங்கன்னா நோம்பி காசு தருவாங்க. நீங்க தான் எங்களுக்கு ஒரு தரணும். தம்பிக்கு என்ன தர போறீங்க?
நீ ஒரு 50-100 தடவை வந்திருப்பியா? நீ என்ன வாங்கிட்டு வந்திருக்க சொல்றா.
ஓகே, என்னன்னா நீ அது விடுங்க, என் ஃபெஸ்டிவல் வரும்போது உங்களுக்கு பண்றேன்.
நீ சொல்றா முதல்ல சொல்றா. நீ
சரிங்களா?
ஃபெஸ்டிவலுக்கு இல்ல, நீ வீட்டுக்கு வந்திருக்க ஒரு 50-100 தடவை வந்திருக்கியா?
ஓகே, ஆமா கண்டிப்பா.
நீ என்ன வாங்கிட்டு வந்த இப்போ வரைக்கும்?
நான் ஏதோ ஒரு வாட்டி பால் மட்டும் வாங்கிட்டு வந்துருப்பேன். நம்ம இதுக்கு.
நோம்பி காசு தானே, கொஞ்ச நேரம் கழிச்சு தரேன்.
ஆமா ஓகே. ரம்ஜானுக்கு எதாவது ஸ்பெஷல் பம்மியாக்கு எதாவது பண்றேன்ட்டு இருந்தாங்க.
பமியக்கா வந்துட்டு, பமியக்கா என்ன பண்றேன்னு சொல்லியிருந்தீங்க நீங்க?
நானும் எதுவுமே
தயிர் சட்னி.
தயிர் சட்னியா?
பண்றேன்னு சொல்லலையேடா.
அப்படியா அக்கா? என்னக்கா சொல்றீங்க? பிரியாணி ரெடியாக போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, பண்ணலாமா? நான் போய் தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ண போறேன்.
ரெடி ஆயிடுச்சு. ஓகே பண்ணு.
ஓகே சரி ஓகே. மீதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். டியர் மக்களே, நான் வந்து உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். நம்ம மாறனுக்கு விஷ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? மாறனுக்கு வந்து ரம்ஜான் வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு, விஷ் பண்ணிட்டோம். ஆனால் நம்ம ஆரஞ்சு ஒருத்தர் இருக்கான். ஆரஞ்சு கட்ட அப்படியே அவருக்கும் ஒரு லேடி நம்ம மிஸ் பண்ணிட்டோம். மேலே பாருங்களேன் ஆரஞ்சு. ஓகேங்களா? ஆரஞ்சு ஓய் மேலே இருக்கா? ஆரஞ்சு இங்கே பாரு, பார்த்தீங்களா? மேலே படுத்துட்டு இருக்காங்க. ஓகே ஆரஞ்சு, ஹாப்பி ரம்ஜான் வாழ்த்துக்கள். ஓகேவா? உனக்கும் நான் நெக்ஸ்ட் இயர் வரும்போது உனக்கு மறுபடியும் நான் விஷ் பண்றேன், சரியா? ஓகே, அடுத்தபடியா நம்ம யார் மிஸ் பண்ணிட்டோம்? நிக்கியோ அவங்க பொண்ணுங்களும் ஆசிம், அவங்களுக்கு நம்ம விஷ் பண்ணணும். தொட்டிக்குள்ள யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? கட்டப்பா. ஓகேங்களா? கட்டப்பா உனக்கும் ஹாப்பி ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? நல்லா இருக்கான்ல? நான் வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம கட்டப்பாக்காக நான் ஃபுட்டெல்லாம் போட்டேன், நல்லா சாப்பிட்டாரு. சரி ஓகே, அடுத்ததாக பார்த்தா நம்ம போய் ஆசிமை பார்ப்போம். ஓகே ஆசிம், ஹாப்பி ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். இங்கே படுத்துட்டு இருக்க ஆசிம். நிக்கி பார்த்தீங்கன்னா மடி எங்கே இருக்க? இங்கே பாருங்களேன், தெரியுதா? இங்கே பாருங்க நிக்கி, இங்கே பாரு. நிக்கிக்கும் நம்ம ஹாப்பி ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அவங்க பொண்ணும் அவங்க பையனையும் காணோம். அவங்கள பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு விஷ் பண்ணிடலாம், கோச்சுக்குவாங்க. ஓகே, எங்க போச்சு நம்ம லியோவும் எலிசாவும் காணோம். மாற மட்டும் அங்கே படுத்துட்டு இருக்கான். எப்பவுமே கேமரா தூக்கிட்டு வந்தா மாற வந்து உழைக்கிறான். பா பாரு, உள்ள படுத்துட்டு இருக்கான். ரொம்பவுமே பயங்கரமான ஒரு டேஞ்சர்ஸான ஒரு டேஞ்சர் டாக். ஓகேங்களா? ஏன்னா எப்போ வந்து சாந்தமா இருப்பான், எப்போ வந்து அட்டாக் பண்ணுவானே தெரியாது. என்னை வந்து 2 வாட்டி காலை வந்து பிடிச்சிருக்காரு தலைவர். அப்படியே பிடிச்சிட்டு விடமாட்டேன், நான் உன்னை விடமாட்டேன் அப்படின்னு பிடிச்சிருந்தாரு. எப்படியோ எஸ்கேப் ஆகி நான் வந்துட்டேன். எஸ்கேப் ஆகினா பழகிட்டோம்னா ஓகே தான். ஆனால் ரொம்ப கோபக்காரன், எப்போ டென்ஷன் ஆகி அட்டாக் பண்ணுவானே தெரியாது. ஸோ டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் நிற்பேன். இங்கே நின்று டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது.
சின்ன வயசுல இருக்கும்போது ஓகே நல்லா பழகிட்டு இருந்தான். இப்போ ரொம்ப பெருசாயிட்டானா ஆக்ரோஷமாயிருச்சு, கோவம் அதிகம் வந்துருச்சு. லியோ அண்ட் எலிசா இங்க பாருங்க, நம்மளோட எலிசா. அதுக்கப்புறம் இங்க யாரு? சாரி, இவங்க தான் எலிசா, அவங்க லியோ. பாருங்க, ஏன்னா அவ்வளோ பழக்கம் இல்லை, தலைவி எப்படி போறாங்க. ஏய் நில்லு, ஓடி போயிட்டா. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவர் பேர் வந்து எனக்கு மறந்து மறந்து போகுது. உங்க பேர் ஹரி தானே? இவரும் ஹரி தான், அவரும் ஹரி தான். ஓகேங்களா? ஓகே, பிரியாணி விருந்து ரெடி ஆயிருச்சு.
Yes.
ரைட்டுங்களா? காத்தினா, மம்மியக்காவோட ஸ்பெஷல் பிரியாணி எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
என்னோட ஸ்பெஷல் பிரியாணி.
ஓகே.
மம்மி எனக்கு பீஸே இல்லை மம்மி. கேமரால தெரியலையா?
இதோ
ஹரிஜி நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்கு? அப்படியா? மனோஜி உங்களோட ஒப்பீனியன்? ஓகே. சுகில்னா என்ன கை வைக்கல?
முயற்சி.
வந்து பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கு பிரியாணி விருந்து ரெடி ஆயிடுச்சு.
என்னோட ஃபுல் நேம் பேர் சொல்லு ப்ரோ.
இப்போ சாப்பிட போறோம். சாப்பிட்றதுக்கு நம்ம உட்காந்துருவோம். சாப்பிட்டு சுகில்னா இன்னும் பிரியாணில கை வைக்கலன்னு நினைக்கிறேன்.
சொல்லிக்கல.
அவர்கிட்ட அவங்க ஒப்பீனியன் கேட்டலாம்.
சரி சாப்பிடுங்க,
விடமாட்டேன்.
சரி சாப்பிட்ற தம்பி, எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஓகே, பார்த்தீங்கன்னா
சாப்பிட்டு பாத்தீங்கன்னா
சூப்பரா இருக்கு. நாங்க வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் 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 பமேகா
என்னது நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை நீ.
இது நல்லா இருக்கு? சிக்கன் சூப்பரா வந்திருக்கு.
ஓகே.
நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
மறக்காதீங்க, ரெண்டு பேரும் தயிர் சட்னிக்காக.
ஏன் ஸ்கூல்ல போயிடுச்சா?
அவன் என்னமோ பேசிட்டு இருக்கான். அந்த சட்னி எடுத்துட்டு போங்க.
ஏய், தயவுசெய்து நாங்க வீடா.
சரி
செம டேஸ்டா இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லைக்கா. சீரியஸாவே நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ சொதப்பிடுமோன்னு பயத்திலே இருந்தோம்.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரியே நல்லா வந்திருக்குது பிரியாணி.
சார்,
ஐ ஃபர்ஸ்டா.
இல்ல சீரியஸா நான் ரொம்ப யோசிச்சிருந்தது.
தண்ணி போ சில்லுன்னு இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குக்கா, டேஸ்ட் செமையா இருக்கு.
நல்லா இருக்கு. சிக்கன் நல்லா இருந்திருக்கா?
சிக்கனும் சூப்பரா வந்திருக்கு.
சில்லி எடுக்கவே இல்லை நீ. ஓ அது இருக்கா?
சில்லி வேற போயிட்டா போல.
அது எடுக்காமலே அவங்க நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல இது நல்லா இருக்குண்ணா.
சரி அது சாப்பிட்டோம்.
நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு தல ஒரு சில்லி கொடுத்தல,
அதே எடுத்து சாப்பிட்டு ஏன்னா அதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து.
நீங்க கையில எடுத்துறேன்.
நீ சொல்லலாம் அவங்க ஐயப்பா பாத்துக்கோ.
இங்க ஒரு பீஸ் மாதிரி நான் எடுத்திருக்கேன். சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்கா?
ஒரு என்னக்கா சொல்றது,
என்ன?
ப்ராப்பரா பண்ண ஒரு செம குக்கிங் மாதிரியே இருக்குக்கா.
ஓகேடா, தேங்க்ஸ்டா.
அப்புறம் தானே பண்ணோம்.
சூப்பரா இருக்குது. உறவுகள் ஓகேங்களா? நம்ம உறவுகள் எல்லாத்துக்கும் ஒரு ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் சொல்லிருங்க கேமராவை பார்த்து.
இது எந்த உறவு இல்ல, அந்த சன் டிவில
இல்லைண்ணா, நம்ம என்னையா சொல்ற நம்ம ஃபேமிலி உறவுகள் எல்லாத்துக்கும் சொல்லிருங்க. எல்லாத்துக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.
ஈத் முபாரக்.
ஆமா, ஈத் முபாரக், ஹாப்பி ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்,
ஈத் முபாரக். என்னையா சொல்றேன் சார்பாக ஈத் முபாரக்
ஈத் முபாரக். ஆனா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரைஸ் வந்து அந்த பாத்திரத்துல பார்க்கும்போது சொன்ன மாதிரி லைட்டா பாத்திரத்தை நம்ம பார்த்தோம்ல, அப்ப வந்து பாத்தீங்கன்னா அரிசியா இருக்கிற மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆமா, நான் சொன்னேன் அரிசியா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு, ஒரு டவுட்லயே இருந்துச்சு. ஆனா பாத்தீங்கன்னா ரைஸ்ல நல்லாவே குக்கிங் ஆயிருக்கு. பம்மியாக்காக்கு ஒரு அவார்டு கொடுத்துடலாம். ஏக்கா
என்ன அவருக்கு கொடுக்குறீங்க?
சொன்னதே போதும்டா எனக்கு.
ஒரு
எல்லாத்துக்கும் ஒரு மீன்
பெஸ்ட் குக் ஆகலாம்.
பம்மியாக்கா ஸ்பெஷல் பிரியாணி அப்படின்னு
அப்படின்னு ஒரு அவார்டு.
அப்ப அது பிரியாணி கொடுக்குற
நீ பிரியாணி கொடுக்க போறியா, அக்கா கொடுக்க போறியா?
பம்மியாக்காக்கு என்ன கொடுக்கலாம்?
அவன் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறோம், என்ன பண்றதே தெரியல. இப்ப பிரியாணி நல்லா இருக்கா இல்லையா அது சொல்லு நீ.
செம்மையா இருக்குக்கா. யாருமே எல்லாத்திட்டையும் கேட்டேன், யாருமே குறை சொல்ல.
ஏன்டா நீ கேட்கலப்போ?
நீங்க சொல்லுங்க ப்ரோ. ஹரி ப்ரோ சொல்லுங்க, எப்படி இருக்கு?
பிரியாணி நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? பம்மியாக்கா, இந்த பிரியாணி வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஏதாவது போகுமா? உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம்?
நீங்க எல்லாமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எனக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் தூரமா இருக்கிறதுனால ப்ராசஸ் பண்ண முடியாது.
அப்படியா? சூப்பர் சூப்பர். ஓகே.
எல்லாம் ஜெர்மனில, துபாயில, அமெரிக்கால அந்த மாதிரிலாம் இருக்காங்களா?
ஓ
இல்ல இல்ல, இங்க
சீரியஸ் இருக்கு.
எங்க அந்த இடம் துடியலூர்ல தான் இருக்கு.
ஓ
அப்புறம் அங்க இருந்து அவ்வளவுதான் வர முடியாது.
சரிக்கா. ஏன்னா ரம்ஜான் வந்துட்டாலே ஸ்பெஷல் பிரியாணி தான். நம்ம எல்லா புஸ்தகங்களா
இல்ல குஸ்காவா ஆக்குவாங்க சில வீட்டுல.
இது
இல்ல உறவுகளோட சேர்ந்து அந்த பிரியாணி சாப்பிட்றது சூப்பரா இருக்கு. ஏன்னா அப்படியா?
இல்லைன்னா குஸ்காவும் சாப்பிடுவாங்கன்னு சொல்றேன். ஏன் போன வருஷம் ரம்ஜானுக்கு நாங்க தக்காளி சாப்பாடு சாப்பிட்டோம்.
ஆமா, போன வருஷம் ரம்ஜான் நான் ஏன் வரலன்னு தெரியல. நான் வந்தேனாக்கா? இல்ல.
நீங்களும் நல்லா.
நாங்களே இல்ல, நாங்க துபாயில தான் இருந்தோம்.
ஆமா, போன வருஷம் வந்து துபாய்.
அப்படிங்களா? இதே கிறிஸ்மஸ்னா சர்ச்சுக்கு போய் அந்த டைம் இது பண்ண ஃபினிஷ் பண்ணுவாங்க.
இதுவும் பத்தல அப்படின்னா ஒரு 7 அப் ஸ்ப்ரைட்டோ குடிச்சு ஃபினிஷ் பண்ணலாம் ரம்ஜான்னால.
ஓ ஓகே.
அது நீ தான் இப்ப ட்ரீட் வைக்க போற.
ஸ்ப்ரைட்.
ஆமா, ஏன்டா அது மட்டும் அதான் பிரச்சனை இல்லை,
ஆனா ஸ்ப்ரைட் குடிக்கூடாதுல்ல?
பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு ஒரு நாள் குடிக்கலாம்.
நீ 40 நாள் நோம்புன்னு சொன்னவன் தான் நான் வீடியோல
ஆமா, நான் 40 நாள் தான் நினைச்சிட்டேன்.
60 நாள் சொல்ல வேண்டியதானே?
இல்லை, நான் உண்மையான 40 நாள் தான் இருப்பாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க 30 டேஸ் தான் ப்ரோ அப்படின்ட்டு. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட்டு. நான் ரொம்ப பசிக்குது எல்லாத்துக்குமே. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு பேலன்ஸ் வந்து அப்புறம் பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சாப்பிட்டாங்க. நான் செகண்ட் டைம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால இந்த பிரியாணி விட்டு பிரியறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஸோ மெதுவாக சாப்பிட்ருக்கேன்.
அக்கா, என்னோட ரம்ஜான்லயே சரிங்களா, சாரி, இந்த ரம்ஜான் ஃபங்க்ஷன் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பெஷலான ஃபங்க்ஷனாக இருக்குக்கா எனக்கு தெரிஞ்சு.
எதனால?
டேஸ்டாக இருக்குக்கா
ஓ,
அப்ப
பிரியாணி, செம்ம டேஸ்ட்.
ரம்ஜான் எத்தனை ஃபங்க்ஷன்?
இது மூணு
நான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட வீட்டு ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் கலந்துக்கிறேன்.
வாய் ஊசா போடுவீங்க நீ.
ஆமாண்ணா, நீங்க போன வாட்டி போன ரம்ஜானுக்கு எங்கேயோ ஊர் போயிட்டீங்க.
இல்ல, எல்லா ஃபங்க்ஷனும் நீ வாயிலடா.
எல்லா ஃபங்க்ஷன் வரேண்ணா, இது ஒரு ஸ்பெஷலான டேல ஃபெஸ்டிவல்.
ஓ, ரம்ஜான் ஃபங்க்ஷன் இல்ல, ஃபெஸ்டிவல்.
நம்ம ஃபெஸ்டிவல் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனா போன டைம் வந்தானே பக்ரீத் அது ஏதோ ஒரு இதுக்கு பக்ரீத்.
பக்ரீத்துக்கு வந்திருப்பியா இருக்கும். ஆர்டர் போனேன், ஆர்டர் பண்ணி இருந்தியா?
ஆமா, ஆடு அறுக்கும் போது இல்ல, அடுத்த நாள் வந்தேன் நான் முடிஞ்சதுக்கு அப்புறம். எனக்கு பிரியாணி கொடுத்தீங்கல்ல,
ஆமா ஆமா, அன்னைக்கு ஈவினிங்
டே
அன்னைக்கு
தான் நம்ம
முடிஞ்சு அந்த ஈவினிங் டைம் நான் வந்தேன்.
ஈவினிங் வந்தேன். ஆமா, அன்னைக்கு நீ எங்க ஊருக்கு போயிருந்த?
ஈவினிங் வந்தோம்.
நல்லா இருந்துச்சு.
பெரிய
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து அட்டன் பண்றது நம்ம சுகில்னா வீட்டில் ரம்ஜான் அட்டன் பண்றது இந்த ஃபெஸ்டிவல.
எப்படி இருந்துச்சு?
ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப எப்படி சொல்றது
அப்படியே பேசிட்டே சாப்பிடு.
டியர் மக்களே, அப்படி பாத்தீங்கன்னா நம்மளோட அந்த ரம்ஜான்ல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்வோட கிருபை வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து சேரும் அப்படின்ட்டு நான் நம்புறேன். ஏன் சிரிச்சு சிரிச்சு வந்து
நான் சொல்ல பேசுறேன், சிரிக்காதீங்களா?
அல்லா தானேக்கா கேட்டாதான் சொல்றேன்.
ஆமா, நீ கரெக்டா தான் சொல்ற, நீ சொல்லுடா.
நான் இந்த ரம்ஜான் பாத்தீங்கன்னா அல்லாஹ்வோட கிருபை எல்லாத்துக்குமே வந்து சேரும் அப்படிங்கிறது என் முழு நம்பிக்கை சரிங்களா.
ஏன்டா
எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஏஞ்சல்ஸை விரும்புவாங்க ஓகேங்களா. வந்து பாத்தீங்கன்னா நம்ம முஸ்லீம் மார்க்கத்துல பாத்தீங்கன்னா முகமது நபின்ட்டு ஒரு ஏஞ்சல் வந்திருக்காங்க, ஜீசஸ்ன்ற ஒரு ஏஞ்சல் இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முருகன், விநாயகர் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சரிங்களா.
நீ என்னடா புது கதையா சொல்லிட்டு இருக்க?
இந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஓகே ஒரு நம்ம ஒரு மெசேஞ்சர் மாதிரி வந்திருக்காங்க ஓகேங்களா.
டேய், அவங்கெல்லாம் ஏஞ்சல்ஸ் கிடையாதுடா, ப்ராஃபெட்ஸ்.
மெசஞ்சர்.
அவங்க எல்லாருமே நம்ம விரும்பலாம். அதே மாதிரி அவங்களோட கிருபையில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பா வந்து சேரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. சரி ஓகே, நம்ம சாப்பிட்டு நெக்ஸ்ட் வீடியோவை நம்ம அப்புறம் பார்ப்போம்.
ஒரு தனியா
இப்போ அந்த பிரியாணி மட்டும் உனக்கு வேண்டாம், சரியா?
இல்ல இல்ல எல்லாருமே பாருங்க, எல்லாருமே சாப்பிட்டாங்க. நம்ம மெது மெதுவா நான் ரசிச்சு சாப்பிட்டுக்கிறேன்க்கா.
நீ மட்டும் ஏன் சாப்பிடல?
இந்த பிரியாணி வேண்டாம் டைரக்டா சொல்லாம இன்டைரக்டா சுத்தி சொல்லிட்டு இருக்கான்.
சரி சார். அதுல அந்த பிரியாணி நம்ம எல்லாம் சாப்பிட்ட பிளேட்ல எலும்புதான் வேஸ்டா இருக்கும்.
இங்க பாருங்க நீங்களே.
அவன் மாதிரி தக்காளி அந்த புதினா எல்லாம் அங்க பொறுக்கி வச்சிருக்கான்.
அவரு பீஸ் சாப்பிட முடியல, கழுத்து கட்டி தள்ளி.
இல்ல நான் வந்து பாட்டு பாட்டா பிரிச்சு பிரிச்சு சாப்பிட்டுருக்கிறேன். ஸோ நம்ம திருப்தியா சாப்பிட்டாச்சு அக்கா. நெக்ஸ்ட் தான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்படியா
முதல்ல அதை முழுசா சாப்பிடாது, அடுத்த ரவுண்டு.
நீ ஃபுல்லா சாப்பிடு, அதுக்கப்புறம் தான் அந்த கேமரா கட் பண்ணும்.
அக்கா, இது சாப்பிட்டு முடிஞ்சாலும் அந்த ஸ்வீட் ஏதாவது சாப்பிடணும். இது அதான் எல்லாத்துக்குமே தேன் மிட்டாய் ஓகேங்களா.
நீ தான் வாங்கிட்டு வரணும்.
ஏன்னா டியர் மக்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே என்னன்னா லஞ்சு தானே நம்ம சாப்பிட்டது,
இல்ல, பிரேக்ஃபாஸ்ட் டின்னர்
பிரேக்ஃபாஸ்ட்டா? இல்லை நான் லஞ்ச்ண்ணா.
தெரியுது இல்ல.
ஓகே, நம்ம லஞ்ச் வந்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா கார்த்தியனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து விடைபெற்று அப்படியே வீட்டுக்கு கிளம்புறாரு. ஒரு ஹாய் சொல்லுண்ணா நம்ம உறவுகளுக்காக.
ஹாய் பாய்.
ஓகே பை சொல்லிட்டு அப்படியே கிளம்ப பார்க்குறாரு. சரி ஓகே.
யோசிக்கிறேன் அடுத்து யார் போறாங்க.
அவ்வளோதான், கார்த்தினை கிளம்ப சொல்லிட்டேன்.
நானும் கிளம்புறேன் ப்ரோ.
ஆமாம், ஓ ஆமாம், கார்த்தினானும் கிளம்ப போறாரு.
ஆமாம்,
நம்ம ஹரி ப்ரோ, ஹரி ப்ரோ, ஹரி ப்ரோ, நீங்கள் எப்போ ஏதோ ஊருக்கு டிக்கெட்
இல்லை, நானும் போகிறேன்.
இல்லை அவர் டிக்கெட் போட்டார்.
ஏதோ புக் பண்ணியிருக்கேன்ட்டு இருந்தீங்க.
ஃப்ளைட்டில்
ஃப்ளைட்டில் இங்கேருந்து சிவகாசி ஃப்ளைட்டு.
சிவகாசி ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் போட்டிருக்கான். ஃப்ளைட்
சீரியஸாவா?
சரி சார்.
ஓகே. ஹரி ப்ரோவும் பார்த்தீங்கன்னா நைட் வந்து பார்த்தீங்கன்னா
என்ன கம்மி தானே,
350 ரூபா,
கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்காரு.
ரெண்டு
எவ்வளோ?
350 ரூபா.
350 ரூபாயா? கம்மியாச்சா?
ஃபஸ்ட் கிளாஸில்
ஃபஸ்ட் கிளாஸில் கிளம்ப போகிறாரு. ஓகே, அவருக்கு ஒரு விடை நம்மளோட யார் பேருன்னு சொல்லுவாங்களே, பிரியா விடை, பிரியா விடை கொடுத்துடலாம்.
ப்ரோ. ஏர்போர்ட் வந்து சென்டாப் பண்ணுங்க ப்ரோ. ஏர்போர்ட் வரையும் வந்து.
ஆமாம், ஏர்போர்ட்டில் போய் அவரை வந்து செட்டப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமாம்,
இவங்க ரெண்டு பேரும் இப்போ கிளம்புறாங்க.
இல்லை, நான் இங்கே
டைம் சொல்லலை.
நாங்களும் கொஞ்ச நேரம் கழித்து நாங்கள் அப்படியே கிளம்பலான்ட்டு இருக்கோம். மக்களே, நம்மளும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நம்மளும் சிகில் வீட்டிலேருந்து நம்மளும் அந்த இடத்த விட்டு நம்ம
ப்ரோ இதெல்லாம் போட்டுரு ப்ரோ லாஸ்ட் ப்ளூ பஸ்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரம்ஜான் ஃபெஸ்டிவல் வந்திருந்தோம் இல்லையா, ரொம்பவே அழகாக போகுதுன்னு சொல்லலாம். நம்ம சுகில் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு விருந்து வச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. 1 இயருக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஒரு ரம்ஜான் ஃபெஸ்டிவல் கொண்டாடினதே இல்லைன்னு சொல்லலாம். ஓகே கேத்தனா, கிளம்புன்னு இருக்கீங்க. உங்ககிட்ட வந்து பிரியா விடை வாங்கிக்கிறேன், உங்ககிட்டையும்.
Thank you.
சரி, நானும் அப்படியே கிளம்பிட்டு போயிட்டு வரேன். நம்மளும் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து
அண்ணனுக்கு கை கொடுக்கல.
இவங்க ரெண்டு பேரும் கை கொடுக்கல.
இருந்தா நான் இன்னும் முடிக்கலண்ணா.
சரி, ஆ ஆ
சரி, முடிச்சிட்டேன்.
ஆமாம், நீங்கள் தான் ஊருக்கு போகிறீங்களா, நீங்களே ஒரு நாங்களும் கொஞ்ச நேரம் இருந்து போவோம்.
அப்போ எனக்கே கை கொடுத்தேன். நான் அனுப்பி விட பார்க்குறேன். நீ இப்போ போகிறேன்ல, நானும் கொஞ்ச நேரம் தான் போகிறேன்.
சரி சரி, பேசுவோம் பேசுவோம்.
ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் இந்த வீடியோ வந்து இங்கேருந்து நம்மளும் விடைபெற்று போகலாம். நம்ம சுகில்னா வீட்டுக்கு, ஆனால் சுகில்னா ஒரு ஹாய் சொல்லிடலாம். இல்லைங்க, நம்ம
பாய்.
Hi hi.
உறவுகளுக்காக ஒரு ஹாய் சொல்லிடலாம். அப்புறம் ப்ரோ, ஹரி ப்ரோ போயிட்டு வரேன்.
ஓகே.
அப்புறம் நீங்கள் போயிட்டு வரோம்.
நீங்க
எனக்கு
சரி ஓகே, நம்மளும் அப்படியே கிளம்பலாம். இவங்க கூட சேர்ந்து கரெக்டாக நம்மளும் அப்படியே கிளம்பிடலாம். சரிங்களா?
கிளம்பிடலாம்.
சரி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ வந்து உங்களுக்கு சந்திக்கும் வரை நான் விக்கி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு
அப்போ இது நல்ல வீடியோ இல்லையா?
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம என்னையா சொல்ற சேனலுக்கு எல்லாரும் சேர்ந்து
ஏற்கனவே
ஓ,
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம நம்ம என்னையா சொல்ற சேனலுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
என்னதுடா?
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப்.
ஓ, ஓகே ஓகே.
சரிங்களா?
சர்ப்ரைஸ்.
ஆமாம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம என்னையா சொல்ற சேனலுக்காக
எத்தனை?
சர்ப்ரைஸ் பண்ணிருங்க.
சர்ப்ரைஸ் பண்ணிடுறோம்.
சர்ப்ரைஸ் பண்ணிடுறோம்.
சுகில் நீங்க சொல்றீங்க.
நீங்க தான் சொல்லுங்க.
சரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கொஞ்சம்.
சரி ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Bye, take care.
Bye bye bye.
சுகில்கிட்ட சொல்லிட்டேன், பிரியா விடை வாங்கிட்டேன்.
ஆ
உங்ககிட்ட இருந்து அப்படியே நான் பிரியா விடை வாங்குறேன். ஹாப்பி ரம்ஜான்கா மறுபடியும் மீண்டும் உங்களுக்கு.
தேங்க்யூடா.
அப்புறம் குட் ஈவினிங் சொல்லிடுறேன். குட் ஈவினிங், ஓகேங்களா?
வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா.
தேங்க்ஸ்க்கா. நெக்ஸ்ட் டைம் எப்போ எங்களுக்கு இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் ஒரு மறுபடியும் ஒரு பிரியாணி விருந்து.
விருந்தா? அடுத்தது அடுத்தது இன்னும் ஐராவோட பர்த்டே தான் இருக்கு.
ஐரா பர்த்டே ஜூனில் வருது இல்லைங்க?
ம்.
ஓகேக்கா, நம்ம ஐரா பர்த்டேல வந்து அக்காவோட ஸ்பெஷலாக ஏதோ அங்கே அப்போ ஒரு டிஷ் பண்ணுவாங்க. அந்த டிஷ் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஆவலாக நான் காத்துட்ருக்கேன். சரி ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் விசிட் பண்ணியாச்சு.
ம்.
ஓகே, அந்த ஹரி ப்ரோவும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு நைட் தான் ட்ரெயின் ஏதோ ஃப்ளைட்டுன்னு சொல்லி இருந்தார். சரி ஓகே, அப்படியே நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பை.
பை.